தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் பாடுங்கள் போற்றி ஆர்ப்பரியுங்கள் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் போற்றி ஆர்ப்பரியுங்கள்

நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் வாருங்கள் அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரே நம் கடவுள் நாம் அவரது மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடாடுகள்

தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர்ந்து நமது இறைவா பாரினை படைத்தோய் பகலையும் களைப்பை அகற்ற காலங்களை கரிசனையோடு அமைந்தவரே இரவகன்று பகல் விடிந்ததன் வரவை சேவல் கூவி உணர்த்தும் காவல் வேலையும் கடந்தது எம் நாவால் உம் நாமம் போற்றோ ஒளிந்தது கதிரவன் உலகிக்கும் ஒளிந்தது வானில் இருளெல்லாம்

எங்கென்றும் இருப்பதாக ஆமேன் என் கடவுளே நான் அதிகாலையிலேயே விழித்து அல்லேலுயா முன்மொழி இரண்டு மூவரும் தீச்சுளையில் கடவுள் வாழ்த்த பெறுவாராக என்று போற்றி புகழ்ந்தனர் அல்லேலுயா

இரவே பகலை ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஊளிரே இருளே ஆண்டவரை வாழ்த்துங்கள் மின்னலே மூயிலே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஏத்தற்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் மன்னுலகே ஆண்டவரை வாழ்த்துவதாக மலைகளே குன்றுகளே ஆண்டவரை வாழ்த்துங்கள் நிலத்தில் ஆண்டவரை வாழ்த்துங்கள் எழிலென்றும் அவரை பாடி போற்றுங்கள் கடல்களே ஆறுகளே ஆண்டவரை வாழ்த்துங்கள் ஆண்டவரை வாழ்த்துங்கள்

என்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏதி போற்றுங்கள் நீதிமான்களை நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள் தூய்மையும் மனத்தாட்சியும் உள்ளவரை ஆண்டவரை வாழ்த்துங்கள் அனனியா அசரியா மிசாவில் ஆண்டவரை வாழ்த்துங்கள்

முன்மொழி மூன்று சியோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூறுவார்களாக அல்லேலுயா தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறா நம்மாண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறா நம்மை மறவாதவர் கைவிடாதவர் நம்மை மறவாதவர் கைவிடாதவர் அன்றும் இன்றும் என்றும் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் தம் மாண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் புதியது பாடல் பாடுங்கள் அவரது அன்ப சபையிலே புகழ்ந்து பாடுங்கள் ஆண்டவருக்கு புதியது பாடல் பாடுங்கள் அவரது அன்ப சபையிலே பாடுங்கள் மன மகிடுங்கள் கழி கூறுங்கள் மனம் மகிடுங்கள் கழி கூறுங்கள் அன்றும் என்றும் என்றும் ஆண்டவத்தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் வரை மகிழ்ந்து பாடுவோ மத்தளம் கொட்டி ஆழிசைத்து புகழ்ந்து பாடுவோ ஆடி பாடி ஆண்டவரை மகிழ்ந்து பாடுவோ மத்தளம் கொட்டி ஆழிசைத்து பாடுவோ மனம் மகிழுங்கள் கழி கூறுங்கள் மனம் மகிழுங்கள் கழி கூறுங்கள் அன்றும் இன்றும் இன்றும் ஆண்டவ தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் நம்மை மறவாதவர் கைவிடாதவர் நம்மை மறவாதவர் கைவிடாதவர் அன்றும் இன்றும் என்றும் ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர்ந்து முன்னிட்டு அருள்வாக்கு திருவெளிப்பாடு அதிகாரம் ஏழு இறை திருவசனம் பத்து மற்றும் பனிரெண்டு அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடம் இருந்துமே மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள் புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன ஆமேன் என்று பாடினார்கள் சிறு மறுமொழி கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே எங்கள் மேல் இரக்கமாயிரும் கிறிஸ்திவேல் இரக்கமாயிரும் நீர் தந்தையின் வளப்பக்கம் வீற்றிருக்கின்றீர் கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே எங்கள் மேல் இரக்கமாயிரும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக கிறிஸ்துவே உயிருள்ள கடவுளின் மகனே எங்கள் மேல் இரக்கமாயிரும் செக்கரியாவின் பாடல் முன்மொழி மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் இஸ்ரேலின் தோடர முதல அவர் ஒளிந்த வடிவே அவர் தம் ஊழியாகிய தாவி குடம்பத்தில் வல்லமை உடைய மீப்பெருவர் நமஸ்காரத்தோட செய்தார் நமமைவேளөрдिरந்து நாம் நமரை வெறுப்போர் அநिवेரின் விடியிலிருதம் நமமை மீipar

ஒருபோதும் மறையாத உண்மை ஒளி அனைத்து மாந்தரையும் ஒளிர்விக்கும் கதிரவன் அவரை நோக்கி மன்றாடுவோம் கதிரவனுக்கும் விண்மீன்களுக்கும் ஆண்டவரே இந்த புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் இன்று உயிர்ப்பின் நாளை கொண்டாடுகிறோம் உமது திருவுளத்தை நிறைவேற்ற உமது ஆவியாரால் எங்களை வழிநடத்தியும் அருளும் உமது ஞானத்தால் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் இந்த ஞாயிறு நற்கருணை விருந்தை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ள எங்களை ஒன்று சேர்த்தருளும் உம் அருள்வாக்காலும் திரு உடலாலும் எங்களுக்கு ஊட்டம் அளித்தருளும் ஆண்டவரே நாங்கள் தகுதியற்றவர்களாயினும் உமது கொடைகளை எங்களுக்கு அளித்தருளும் நாங்கள் முழு உள்ளத்துடன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம் இருக்கிற உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் இறுதி மன்றாட்டு எல்லாம் வல்ல கடவுளே விருப்புடனும் காலம் தாழ்த்தாமலும் உமக்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொருட்டு எங்களை உருவாக்கியருளும் எம் வாழ்நாளெல்லாம் நாங்கள் உண்மை நேர்மை உள்ளத்துடன் உமக்கு ஊழியம் புரிய எங்களுக்கு கற்றுத்தாரும் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலைவாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே Amen. Amen.